ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் பார்க்க போகிறோம். பிஎஸ்ஓஎல்ன்ற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. மகேந்திரா வேர்ல்டு சிட்டியில் ஜாப் வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜென்டரை பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எலக்ட்ரீஷியன், பேனல் வயரிங் இந்த டிபார்ட்மெண்ட்டில் யார் யாரெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னா ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமாவில் ட்ரிபிள் முடித்தவங்க, டிப்ளமாவில் இசி முடித்தவங்க எடுக்கிறாங்க. சிஎன்சி டேர்னிங் மிஷின் ஆப்ரேட்டருக்கு ஐடிஐ டிப்ளமா மெக்கானிக்கல் முடித்தவங்க எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரெஸ் பிரேக் மிஷின் ஆப்ரேட்டருக்காக ஐடிஐ டிப்ளமா மெக்கானிக்கல் முடித்தவங்க எடுக்கிறாங்க. ஹெல்ப்பருக்கு 10th 12th எடுக்கிறாங்க. ஃபிட்டருக்கு டிப்ளமா முடித்தவங்க 3 வருஷம் படித்தவங்கள வந்து எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. டிக் வெல்டருக்கு 10th 12th ITI முடித்தவங்கள எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. கேன்டீன் வசதி அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வெளியிலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு அக்கமண்டேஷனுக்காக சப்போர்ட் பண்ணி தருவோம்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது full and full free job அப்படின்னால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படலனாலும் வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணி நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.